Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் லஞ்சுக்கான ரெசிபி vendakka pachadi சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பத்து சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் வதக்குனா போதும். அடுத்ததாக கால் கிலோ பிஞ்சு வெண்டைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்க போகிறேன். ஃப்ளேவருக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாயை சென்டரில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் அதிலே வெந்து அதோட வளவள தன்மையெல்லாம் போயிருக்கும். அந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வத்தப்பொடி மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். சின்ன எலும்புச்சை சைஸ் புளியை ஊற வச்சுருந்தேன், அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். பச்சடிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லையே மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்கோங்க. இப்போது பச்சடிக்கான மசாலா பாத்திரலாம். தேங்காய் பூ ரெண்டு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், வெள்ளைப்பூடு ரெண்டு. இதை நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போது நாலு விசில் வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெண்டைக்காய் நல்லா வெந்திருக்கும். மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு வெந்த வெண்டைக்காயை ஒன்று ரெண்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இதில் டேஸ்ட்டே அதுதான். ஃபுல்லாக மசிச்சிடக்கூடாது, ஒன்று ரெண்டாக மசிச்சுக்கோங்க. வெண்டைக்காய் தெரியணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்சி அலசின தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காவோட பச்சை வாடை போகணும். அவ்வளோதான். நல்லா கொதிச்சு வந்ததும் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் தாளித்து அதையும் பச்சடியில் கொட்டிடலாம். பாருங்க, எண்ணெயெல்லாம் சைடில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த vendakka pachadi ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெண்டைக்காய் சாப்பிடாத கிட்ஸ் கூட இந்த பச்சடியை விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த vendakka pachadi பருப்பு குழம்புக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். மதியம் வச்ச பருப்பு குழம்பு இந்த vendakka pachadi. இதை நைட்டுக்கு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சுட வச்சு தோசைக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாக ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.